දැන් මේක මේ විනාශකාරී තැනකට ගරු
பேரழிவு மிக்க நிலையை நோக்கி செல்லும் இந்த சந்தர்ப்பத்தில் இங்கு ஜனநாயகத்திற்கு மதிப்பளிக்கும் தலைவர்கள் இருந்தால், ஜனநாயகத்தை பாதுகாக்க விரும்பும் தலைவர்கள் இருந்தால், மீண்டும் இந்த நாடு வெறுப்பு அரசியலை நோக்கி, பழிவாங்கும் அரசியலை நோக்கி, வீடுகளுக்கு தீ வைக்கும் அரசியலை நோக்கி, பாராளுமன்றத்துக்கு தீ வைக்கும் அரசியலை நோக்கி செல்ல இடமளிக்காமல் இதனை பாதுகாக்க விரும்பும் நபர்கள் இருந்தால் அந்த அனைவரும் ஒன்றிணைய வேண்டிய சந்தர்ப்பம் இதுவென நான் நினைக்கிறேன். அந்த குழுவின் குறித்த வேலை திட்டத்தை தோற்கடிக்க காலை இழுத்துவிடக்கூடியவரும் இருந்தால் இந்த வேலை திட்டத்தை முன்னோக்கி கொண்டு செல்லலாம். நான் செப்டம்பர் 1ஆம் தேதி தற்போதைய ஜனாதிபதியின் வெற்றிக்காக ஸ்லாவம் நகருக்கு அவரை அழைத்து பாரிய பேரணி ஒன்றை முன்னெடுத்தேன். ஆனால் எனக்கு கவலை உள்ளது. சில கட்சிகள் இணைந்து இந்த அரசியல் வேலை திட்டத்தை முன்னெடுக்கின்றன. இன்றும் ஐக்கிய தேசிய கட்சியில் அவருக்கு உதவும் குழுவுக்கு எந்தவொரு ஒத்துழைப்பும் இல்லை. எனக்கு என்ன நடக்கிறது என்று புரியவில்லை. ஆனால் வேறு சக்தி ஒன்று செயற்படுவதாக எனக்கு இப்போது புரிகிறது. அந்த குழுவை அதிகாரத்துக்கு கொண்டு வர வேறு வேறு திட்டம் ஒன்று முன்னெடுக்கப்படுகிறது. தோல்வியடைந்த பின்னர் மீண்டும் அரகல செய்வதற்கு, பேரழிவு மிக்க நிலைக்கு கொண்டு செல்ல, வீடுகளுக்கு தீ வைக்க, பாராளுமன்றத்திற்கு தீ வைக்க உள்ளிட்ட விடயங்களை பற்றி பேசுவோமானால் நான் இந்த சந்தர்ப்பத்திலிருந்து சுயாதீனமாக செயற்படுவதாக அறிவிக்கிறேன். இன்று முதல் நான் சுயாதீனமாக செயற்படுகிறேன். இந்த பேரழிவு மிக்க குழுவை தோற்கடிக்க இந்த நாட்டுக்கு முடியும். அவ்வாறான ஒருவருடன் நான் கலந்துரையாடலை ஆரம்பிப்பேன். குறைந்தபட்சம் சஜித் பிரேமதாசவை சந்தித்தது கூட கிடையாது. பிரதமருக்கு தெரியும். முழு மனதுடன் செயற்படும் எமக்கு இந்த பேரழிவு தெளிவாக தெரிகிறது. நான் கரம் கூப்பி கோரிக்கை ஒன்றை விடுக்கிறேன். முடியுமாயின் எதிர்க்கட்சித் தலைவரையும் ஜனாதிபதியையும் சேர்த்து வையுங்கள். இயலுமாயின் நாட்டில் இந்த இரண்டு குழுக்களையும் இணையுங்கள். நான் இறுதியாக ஒன்றை கூறுகிறேன். நான் இன்று முதல் சுயாதீன பாராளுமன்ற உறுப்பினராக செயற்படுகிறேன். இந்த அழுக்கு படிந்த குழுவுக்கு எதிராக ஒன்று சேரக்கூடிய, தோற்கடிக்கக்கூடிய எந்த ஒரு நபருடனும் கலந்துரையாடுவேன்.
මගේ වචන ස්වල්ප අවසන් කරනවා.
බොහොම ස්තුතියි.